தேவனுடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரொம்ப வருடங்களுக்கு பிறகு ஊழிய அறிக்கை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அப்படி தான் நான் நினச்சிக்கிறேன். என்ன அப்படின்னா, மங்கோலியாவிலிருந்து ஒரு சகோதரர், ஒரு பாஸ்டர், அவர் பேர் போல்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. போல்ட் பேட் ஷோக் அப்படிங்கிறவர். மங்கோலியா எங்கே இருக்குது? ரஷ்யாவில் இருக்குது. ரஷ்யாவில் இருக்குது மங்கோலியா, சரிதானா? ஆக ரஷ்யாவில் இருக்கிற ஒரு, ரஷ்யா வந்து கம்யூனிஸ்ட் நாடு, அது உங்களுக்கு மனசில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். கம்யூனிஸ்ட் நாட்டில் நம்முடைய ஊழியம் எப்படி நடைபெறுகிறது அப்படிங்கிறத குறித்து நம்ம படிக்க போகிறோம். ஒன்று. ரெண்டாவது, அந்த மனுஷன், அந்த மங்கோலியன் ஒரு ரோமன் கத்தோலிக்கராக தான் இருந்திருக்கணும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அல்லது மங்கோலியராக, மங்கோலிய வேதாக மங்கோலியத்தில் மங்கோலிய மொழியில் அவர் பயில் படிச்சிருக்கிறதாகவும் அவருடைய சாட்சி இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கிட்டத்தட்ட மூணே வாரத்தில் வந்து அவருடைய வாழ்க்கை எப்படி டேர்ன் ஆகிருக்குது அப்படிங்கிறத நம்ம படித்து புரிஞ்ச இந்த சாட்சியிலேருந்து நம்ம கற்றுக்க போகிறோம். இவர் ட்வின்ஸ். இவருடைய பிறப்பில் வந்து இவர் ரெட்டையராக பிறந்திருக்கிறார். இவங்களுக்கு கூட ஒரு சகோதரி இவரோட பிறந்ததில்லை. அப்போது அந்த மனுஷன் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னாக்க, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில், இப்போ நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இல்லை தொண்ணூறில் நடந்த ஒரு விஷயத்தை எப்படி சேகரித்து வச்சுருக்காங்க பாருங்கள் நம்முடைய மிஷினில். இப்படி தாங்க வந்து நம்மக்கிட்ட இருந்தும் வந்து என்ன செய்வாங்க, நம்முடைய சாட்சிகள்லாம் கேட்பாங்க. நான் ரீசெண்டாக நம்ம லால்குடியில் இருந்த ஒரு பாஸ்டரு, டாக்டருடைய சகோதரர் ரெக்ஸ் பாஸ்டரை பற்றி நம்ம படித்தோம், ஞாபகம் இருக்குங்களா? இப்படி ஒவ்வொரு ஏரியாவிலேருந்தும் நம்மக்கிட்டையும் கேட்பாங்க. அதனால் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கை கூட என்ன செய்யும், ஒரு நாள் ஊழிய அறிக்கையாக உலகம் முழுக்க போகும். சரி, விஷயத்துக்கு வருவோம். இங்கே நம்ம படிக்க வேண்டிய கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா, பாஸ்டர் அந்த போல்ட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், மங்கோலியாவில் ஒரு இங்கிலீஷு பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து ஆசிரியராக போகிறார், இங்கிலீஷ் டீச்சராக போடுறாரு. ஆனால் அவருக்கு வந்து இங்கிலீஷ் தெரியலை, ரொம்ப சிரமப்படுறார். அதனால் அவங்க சகோதரிக்கிட்ட கேட்குறாரு. அவங்க சகோதரி அமெரிக்காவில் இருக்கிறாங்க. இப்போ அவங்கக்கிட்ட எனக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு அமெரிக்கர்கிட்ட சொல்லுங்கள், அதே நேரம் இங்கே சர்ச்சஸ்லாம் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சகோதரிக்கிட்ட அவங்க பேசுகிறாங்க. சரி, இப்போ அந்த சகோதரி கூட இவங்க சர்ச்சுக்கு போகிற சமயத்தில் அங்கே அமெரிக்கர்கள் இருக்கிற இடங்கள்ல சர்ச்சுக்கு போகிறாங்க. அங்கே போகிற பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, அங்கே சர்ச்சு இல்லை. எல்லாம் வந்து நம்ம இந்த க சர்ச் இல்லாத ஊர்களெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பைபிளில் படிக்கிற மாதிரி ஆத்தங்கரை ஓரத்தில், மரத்தடியில் இப்படி எல்லாம் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னாக்க, அல்லது சிலருடைய வீடுகளில் சர்ச்சு நடக்கும். இப்போ அந்த மாதிரி அங்கே ஒரு சர்ச்சு ஒரு அட்டன் பண்ணுறாரு. இப்படி அட்டன் பண்ணுற பொழுது அங்கே ஒரு இருபது பேர் வந்து வட்டமாக உட்காந்து எங்கள் பாடங்களை படிக்கிறாங்க. அங்கே இருக்கிற நம்முடைய ப்ரோக்ராம் எப்படி இருக்குதோ யூஸ்வலாக சாப ஸ்கூல் ப்ரோக்ராம், அப்புறம் டிவைன் சர்வீஸ், அப்புறம் சாப ஸ்கூலில் என்னென்ன செய்கிறாங்க இதெல்லாம் பார்க்குறார். இப்படி பார்த்துட்டு அங்கே சாப ஸ்கூல்லையும் டிவைன் சர்வீஸ்லேயும் அவர் பார்க்குற விஷயங்கள் அவரை கவர்கிறது. என்ன கவருது அப்படின்னா, ஓசன்னா அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஆட்டுக்குட்டியானவரை பற்றி பேசுகிற ஒரு வார்த்தை. இப்போது ஆட்டுக்குட்டின்னு பேசுகிறாங்க, ஓசன்னான்னு பேசுகிறாங்க, என்ன இது? இப்போ ஆராதனைலாம் முடியுது, ஒய்நாள் பள்ளி பாடம் முடியுது. அங்கே ஒய்நாள் பள்ளி பாட பாடத்தில் என்ன படிக்கிறாங்கன்னா தானியேல் ரெண்டை குறித்து படிக்கிறாங்க. தானியேல் ரெண்டை குறித்து படிக்கிறாங்க. இப்போது ரெண்டை குறித்து படிக்கும் பொழுது அவருக்கு ரொம்ப அது பிரம்மாண்டமான ஒரு விஷயமா இருக்குது, ஃபியூச்சரை பற்றின விஷயத்தை படிக்கிற சமயத்தில். அப்புறம் ஒரு அமெரிக்கர் வந்து டிவைன் சர்வீஸில் பிரசங்கம் பண்ணுறாரு. பிரசங்கம் பண்ணுகிற பொழுது அவரும் வந்து வெளிப்படுத்தின விசேஷத்திலிருந்து இருக்கக்கூடிய சொரூபத்தை குறித்து பேசுகிறார். தானியேல் ரெண்டில் ஒரு சிலை, அது ஒரு சொரூபம் அப்படிங்கிற மாதிரியும், வெளிப்படுத்தின விசேஷத்தில் அங்கே இருக்கிற அங்கே ஒரு சொரூபத்தை குறித்தும் அவர் பேச. இப்போது ஏன் இந்த சொரூபம் திரும்ப திரும்ப ஏன் வருது, இந்த சொரூபம் ஏன் திரும்ப திரும்ப வருது அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறாரு. இப்படி அந்த டிவைன் சாப ஸ்கூல் டிவைன் சர்வீஸ் முடியுது. பிறகு அவங்க லஞ்ச் எடுக்கிறாங்க. லஞ்சுக்கு பிறகு அவங்க ஒரு ஊழியத்துக்கு போகிறாங்க. எங்கே அப்படின்னு சொன்னாக்க வந்து ஆதரவற்றோர் இல்லம், நம்ம சேரிட்டபிள் ட்ரஸ்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சில்ட்ரன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட், அந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டுக்கு அவங்க போகிறாங்க. அங்கே போய் இந்த அங்கே இருக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு, வாலி அந்த பையங்களுக்கெல்லாம் ரொம்ப அந்த கைத்தொழில் கைவினை பயிற்சி ஏதாவது ஆர்ட் ஒர்க்கு செய்கிறதுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இப்போ இப்படியாக அந்த ஒரு சாபத் முடியுது. அந்த சாபத்தை முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அந்த கைவினை பயிற்சி, அந்த ஆர்ட் ஒர்க் இதெல்லாம் சொல்லி கொடுக்கறது அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இப்போ அமெரிக்கர்கள்ட்ட அவர் விசாரிக்கணும்னு நினைக்கிறார், என்ன செய்கிறீங்க நீங்கள், ஏன் இப்படிலாம் போகிறீங்க வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது செகண்ட் ரெண்டாவது ஓய் நாள் வர வரைக்கும் அவர் வெயிட் பண்ணுறார். இப்போ அடுத்த ஓய் நாளில் சர்ச் முடியுது. இப்போ அவர் பேசுகிறார், அவங்க இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் பேசுகிறார். இப்போ அப்படி பேசும் பொழுது அங்கே அவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா கிரியேஷனை பற்றி சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ கிரியேஷனை பற்றி சொல்லி கொடுக்குற பொழுது அங்கே அவருக்கு அது ஆச்சரியமாக இருக்குது. இவர் பாரம்பரியமாக மங்கோலிய சாமியார்கிட்ட வந்து என்ன படிச்சிருக்கிறார் அப்படின்னா அந்த விஷயங்களை பற்றி படிச்சிருக்கிறாரு, உலகத்தை பற்றின விஷயம். ஆனால் அவங்க இது மாதிரிலாம் சொல்லி கொடுக்கலையாம். யார்? இந்த மங்கோலிய சாமியார்கள் வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுக்கல. ரெண்டு வருஷம் அவர் படிச்சிருக்கிறார். அப்போது மனுஷனுடைய ஆரம்பம் எப்படி, உலகம் ஆரம்பமானது எப்படி, எப்படி உலகம் போயிட்டுருக்கு, மனுஷன் எப்படி போயிட்டுருக்கிறான், இதெல்லாம் வந்து எப்படி கிரியேஷனில் ஆண்டவர் என்னென்னத்தெல்லாம் படித்தார் அப்படிங்கிறதெல்லாம் படித்ததுக்கப்புறம் அவர் படித்த படிப்பை கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது மங்கோலியாவில் இதெல்லாம் இல்லையே, எப்படி இதெல்லாம், ஆனால் பைபிள் எவ்வளோ தெளிவாக பதில்கள்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறார். அப்புறம் கேள்விகள் அவருக்கு வருது.
அதை அவங்கள்ட்ட சர்ச்சில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க பைபிள்லேருந்து சில விஷயங்களை தெளிவாக சொல்லி கொடுக்குறாங்க. அப்போது உடனே அவர் வந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவருக்கு வந்து அங்கே இங்கிலீஷ் பைபிள், இவருக்கு என்ன மொழி தான் தெரியுது? மங்கோலிய மொழி தான் தெரியுது. அப்போ மங்கோலியாவில் புதிய ஏற்பாடு மட்டும்தான் இருக்குது. இப்போ மறுபடியும் அவருக்கு பைபிள் கிடைக்குது. இப்போ பைபிள்லாம் படிக்கிறாரு. இப்போ மூணாவது ஓய்வு நாள் வருது. ஃபஸ்ட்டு ஓய்வு நாளில் அவருக்கு ஒரு இம்ப்ரெஷனை தர்றாங்க, ஏற்படுது. செகண்ட் ஓய்வு நாளில் கிரியேஷனை பற்றி பைபிளை பற்றி படிக்கிற அளவுக்கு அவர் வளர்ந்துடுறாரு. இப்போ மூணாவது ஓய்வு நாளில் அவர் சர்ச்சுக்கு போகிறாரு. அங்கே போனால் அங்கே இருக்கிறவங்க அவங்கள என்கரேஜ் பண்ணுறாங்க. என்ன, நீங்கள் ஏதாவது கிரியேஷனை பற்றி பேசுங்களேன், பழைய ஏற்பாட்டில் இந்த ஏதாவது சம்பவங்களை சொல்லுங்களேன், இப்படி அவரை என்கரேஜ் பண்ணுறாங்க. அவருக்கு ஒரே பயம், எப்பட்றா நான் போய் வண்டியை ஓட்டுறது அப்படி சொல்லி அவர் யோசிக்கிறார். இருந்தாலும் அவங்க வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க, நீங்கள் எப்படியாவது சொல்லுங்கள். அப்போ அதை ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு அவர் என்ன செய்கிறாருன்னா, அவர் வந்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போது அதுக்கப்புறம் பழைய ஏற்பாட்டை வாசித்து மங்கோல மொழி மங்கோலிய மொழியில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் பல் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு. பிள்ளைங்களுக்காக ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு போகிறாரு. இப்படி அங்கே வீட்டு சபையில் கூடியிருந்த விசுவாசிகளுக்கும் முன்பாக சில விஷயங்கள் அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னாக்க, சத்தியங்களை அவர் வந்து பேசுகிறாரு. பிறகு அந்த ஓய்வு நாள் முடியுது, அவர் வீட்டுக்கு வர்றாரு. இப்போ வீட்டுக்கு வந்து தனியாக பைபிளை படிக்கும்போது இந்த மூணாம் அதிகாரத்தை அவர் படிக்கிறார். ஜெனசிஸில் மூணாம் அதிகாரத்தை படிக்கிறார். அப்படி படிக்கும் பொழுது பிசாசு ஒருத்தன் இருக்கிறான், கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, இந்த உலகம் ஏன் கெட்டு கிடக்கு, இப்படி சில விஷயங்கள்லாம் அவர் வந்து படிக்கிறாரு. அப்போ இப்படி கெட்டு போன உலகத்தை யார் வந்து காப்பாற்றுறா, இந்த மனுஷனை வந்து யார் காப்பாற்றுறா, இப்படி எல்லாமே அவர் படிக்கும்போது இயேசு கிறிஸ்து தான் இந்த மனுஷங்களுக்காக உயிர் கொடுத்து மனுஷங்களை காப்பாற்றுறாரு அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார். இப்போது போல்ட் வந்து அங்கே மங்கோலியாவில் இருக்கிற ஒரு சர்ச்சில் பிரசிடெண்ட்டாக இருக்கிறாரு. சரிதானா? இப்போ நல்லா இங்கிலீஷ் பேசுகிறாரு. சரிதானா? இப்போ அவர் சொல்கிறாரு, நம்மளை பற்றி என்னை படைச்சிருக்கிற அந்த கடவுளை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு உதவி செஞ்சார். நான் எவ்வளவோ கஷ்டத்தில் இருந்தேன், எவ்வளவோ பாவங்கள்லாம் இருந்தேன். அப்படி இருந்த பொழுதிலும் அவங்களெல்லாம் மற்றவங்களெல்லாம் மீட்கிற மாதிரி என்னையும் மீட்டு அவங்க என்னை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் நான் வந்து பைபிள் சொல்கிற மாதிரி நடக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அட்வென்டிஸ்டில் அவர் ஒரு மிகப்பெரிய ஊழியத்தை செய்கிற ஒரு பிரசிடெண்ட்டாக அந்த பகுதியில் அவர் இருக்கிறதாக வந்து சொல்கிறார். அவர் சொல்லும்போது மறுபடியும் சொல்கிறார், என் வாழ்க்கையில் நிறைய துயரங்கள் துன்பங்கள் இருந்தாலும் கிறிஸ்து என் வாழ்க்கையில் தலையிட்டு வந்து என்ன செய்திருக்கார், என்னைய அவர் என்னை காப்பாற்றிருக்கிறார், அதனால் கடவுள் என்னோட கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் நம்புகிறார். அதனால் இங்கே இது மாதிரி இன்னும் நிறைய மங்கோலிய பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்காகவும் நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய கேள்விகளுக்கு என்னுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைச்ச மாதிரி அவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ரட்சகரை ஏற்றுக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறார். அதற்காக நாம் தேவனை ஸ்தோத்தரிப்போம். போல்ட்டுக்காகவும் அவருடைய ஊழியங்களுக்காகவும் மங்கோலிய பகுதியின் ஊழியங்களுக்காகவும் நம்ம ஜெபித்துக் கொள்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாய்ப்பை எனக்கு தேவன் தந்திருக்கிறார். அதற்காக நான் தேவனை.